நம்ம கொங்கு நகர் ப்ராஜெக்டை பத்தி உள்ள தெளிவா சொல்றதுக்கு முன்னாடி முதல் வந்து உங்களுக்கு லொகேஷனையும் பிரைஸையும் சொல்லிடுறேன். அப்பதான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோக்குள்ள இன்னும் வந்து எல்லா விஷயத்தையும் பாக்குறதுக்கு உங்களுக்கு கரெக்டா இருக்கு. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வந்து லொகேஷன் எங்க அப்படின்னா, நம்ம மோகனூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கரெக்டா 4வது கிலோமீட்டர்ல ஆண்டாபுரம் போற ரோட்டு மேலேயே இந்த ப்ராஜெக்ட் வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம மோகனூர் டு வளையப்பட்டி ரோட்ல இருந்து ஜஸ்ட் 2 கிலோமீட்டர்ல இந்த ப்ராஜெக்ட் வந்து அமைஞ்சிருக்கு. இங்கிருந்து ஆண்டாபுரம் வந்து 8 கிலோமீட்டருங்க. உங்களுக்கு இங்க மோகனூர் டவுன் ரொம்ப பக்கம். ஏன்னா நிறைய பேர் வந்து மோகனூர் டவுனு பக்கத்துல வீடு கட்டுற மாதிரி பிளாட் பார்த்துட்டு இருப்பீங்க. ரொம்ப சூப்பரா இருக்குங்க பிளாட்டு. அடுத்து வந்து பிரைஸுங்க. பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல வந்து வடக்கு தெற்கு திசையில மட்டும்தான் பிளாட் பிரிச்சிருக்காங்க. கார்னர் பிளாட் இருக்கு, தெற்கு கிழக்கு வடக்கு கிழக்கு கார்னர் பிளாட் இருக்கு. கமர்ஷியல் பிளாட் மெயின் ரோடு மேல கடை வீடு கட்டுற மாதிரி கமர்ஷியல் பிளாட் இருக்கு. விலை எப்படி வந்து உங்களுக்கு ஓனர்ஸ் வந்து சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு சென்ட் வந்து பாத்தீங்கன்னா தெற்கு பார்த்து பிளாட் வந்து 5.75 லட்ச ரூபா சொல்றாங்க. வடக்கு கிழக்கு வடக்குக்கெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 6 லட்ச ரூபா ஒரு சென்ட்டுக்கு வந்து சொல்றாங்க. கமர்ஷியல் சைட் சொன்னோம் பாத்தீங்களா, வீடு கடை எல்லாம் கட்டுற மாதிரி சொன்னோம் பாத்தீங்களா, அது வந்து 6.5 லட்ச ரூபா சொல்றாங்க. அது 4 பிளாட்டு தான் இருக்கு. உங்களுக்கு உள்ள வந்து பாத்தீங்கன்னா வடக்கு கிழக்கு கார்னர் பிளாட் எல்லாம் இப்போ அவைலபிள் இருக்கு. இந்த ப்ராஜெக்ட்ல உங்களுக்கு பிரைஸ் சொல்லிட்டு Location சொல்லிட்டு இந்த ப்ராஜெக்டோட நேம் வந்து பாத்தீங்கன்னா கொங்கு நகர் அப்படின்னு சொல்லி சூப்பரா வச்சிருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட் வந்து 3.75 ஏக்கர்ல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 37 சைட்டோட உங்களுக்கு வந்து 3.75 சென்ட்ல இருந்து அப் டு 6, 6.5 சென்ட் வரைக்கும் அளவுல சதுர சதுரமா வாஸ்து பிரகாரம் எங்கேயுமே இழுவை இல்லாம சச்சதுரமா சைட்டு வந்து பிரிச்சிருக்காங்க. பாக்குறதுக்கு கண்ணுல ஒத்திக்கிற மாதிரி ஒவ்வொரு பிளாட்டும் இருக்கு. சூப்பரா வந்து பிரிச்சிருக்காங்க. இந்த ப்ராஜெக்டோட என்ட்ரன்ஸ்ல வந்து நல்ல ஒரு அருமையான ஆர்ச், ஆர்ச்சோட டாப்ல வந்து பாத்தீங்கன்னா சிங்கமும் கழுகும் வந்து வச்சு பாக்குறக்கே வந்து இந்த சைட்டுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வர மாதிரி பண்ணியிருக்காங்க. உள்ள ஆர்ச்ல இருந்து உள்ள என்ட்ரானோடனே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 33 அடி அகலமான தார் ரோடு, கட் ரோடு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 24 ஃபீட்ல நல்ல அகலமான தார் ரோடு கொடுத்து ரெண்டு பக்கமே கம்ப்ளீட் காங்கிரீட் ட்ரைனேஜ் வந்து இந்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து பண்ணியிருக்காங்க. செலவு ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்கிறாங்க. ரோடு ஆகட்டும் ட்ரைனேஜ் ஆகட்டும் எல்லாமே தரமா பண்ணியிருக்காங்க. அதுதான் இந்த ப்ராஜெக்டோட ஹைலைட் பாயிண்ட். இந்த ட்ரைனேஜ் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 25 லட்ச ரூபாய்க்கு மேல செலவு பண்ணி 30 லட்ச ரூபாய்க்கு மேல செலவு பண்ணி எவ்வளவு மழை தண்ணி வந்தாலும் வீட்டுல யூஸ் பண்ற தண்ணி வந்தாலும் கம்ப்ளீட்டா வாரிக்கு போற மாதிரி அழகா வந்து இந்த ட்ரைனேஜை வந்து பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. இந்த 3.75 ஏக்கராவையும் பாருங்க, மேல இருந்து கம்ப்ளீட்டா காம்பவுண்ட் வால் போட்டு இந்த காம்பவுண்ட்ல ட்ரெடிஷ்னலான பிக்சர்ஸ், சாமி கும்பிடுறது, விவசாயம் பண்றது, பரதநாட்டியம் ஆடுறது, குதிரை சவாரி பண்றது, மான், இந்த மாதிரி அழகழகான குடும்ப படங்கள் எல்லாம் வந்து ஓவியமா வந்து இந்த சுவர்ல வந்து வரைஞ்சிருக்கிறாங்க. பாக்குறதுக்கு அவ்வளோ அழகா இருக்குங்க. காம்பவுண்ட் வால் வந்து பாத்தீங்கன்னா நல்லா கருங்கல் பேஸ் போட்டு பில்லர் போட்டு நீட்டா வந்து 3.75 ஏக்கராக்கும் வந்து உங்களுக்கு காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்க. என்ட்ரன்ஸ்ல செக்யூரிட்டி கொடுத்துட்றாங்க. யாருமே வந்து உள்ள அன்வான்டா எதையுமே பண்ண முடியாத மாதிரி பாதுகாப்பா இருக்கிற மாதிரி உங்களுக்கு செக்யூரிட்டி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட்ல தண்ணி வசதி சொல்லவே வேண்டியது இல்லைங்க. 33,000 லிட்டர் டேங்க் போட்டு ஒவ்வொரு சைட்டுக்கு தனித்தனி குடிநீர் குழாய் வசதி வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. சோலார் லைட்டு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா, அதாவது நைட் ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா எரியற மாதிரி சோலார் லைட் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. நைட் டைமே உங்களுக்கு டே டைம் மாதிரி வெளிச்சமா இருக்கிற மாதிரி இந்த சைட்டை வந்து அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப கவர்மெண்ட் இபி போஸ்ட் உள்ள வந்து போட்டு கொடுத்துட்றாங்க.
நம்ம இந்த இடத்துல ஒரு இடம் வாங்கி வீடு கட்டணும் அப்படின்னா நம்ம குழந்தைங்க பெரியவங்க எல்லாம் வந்து பார்க்ல போய் ரிலாக்ஸ் பண்ற மாதிரி பார்க் ரொம்ப அழகா அருமையா டெவலப் பண்ணி வந்து இந்த பார்க் வந்து இந்த சைட்டுக்குள்ள பண்ணியிருக்காங்க. இந்த கொங்கு நகர் ப்ராஜெக்ட்ல நம்மளுக்கு ஒரு சுத்தமான காத்து கிடைக்கணும், ஆரோக்கியமா நம்ம வந்து இங்க இருக்கணும் அப்படிங்கறக்காக மரங்கள் வந்து ரோடு சைட்ல வச்சு மரத்துக்கு எல்லாமே ட்ரிப்பு போட்டு கொடுத்துருக்காங்க. சொல்லவே வேண்டியது இல்லைங்க. இந்த சைட்டை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தாலே வந்து ஒரு சைட்டை புக் பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு இந்த சைட்டை வந்து டெவலப் பண்ணிக்கிறாங்க. ஸோ namakkal ல மோகனூர் சைட்ல டவுனை ஒட்டி இடம் பார்த்துட்டு இருக்கிறவனுக்கு டிடிசிபி ரெரா அப்ரூவோட தனித்தனி சப்டிவிஷன் ஒவ்வொரு பிளாட்டுக்கு பண்ணி ஒரு தெளிவான டாக்குமெண்டேஷனோட நம்ம என்பிடி கொங்கு நகர் வந்து சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. யாரெல்லாம் வந்து ஒரு வீடு கட்டுறதுக்கு ஒரு இடம் பார்த்துட்டு இருக்கீங்களோ இந்த இடத்துல வந்து நீங்க பார்த்து வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த இடத்துக்கு வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா மார்க்கெட் ரேட்ல இருந்து 80% வந்து பேங்க் லோன் எடுத்துக்கலாம். வீடு கட்டுறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 BHK 40 லட்சத்துல இருந்தும் 3 BHK வந்து 45-50 லட்சத்துல இருந்தும் இவங்களே இங்க வந்து கட்டி கொடுக்குறாங்க. போர் போட்டா உடனடியாக தண்ணி ஆகிற மாதிரி இடத்துல தான் இருக்கு. நல்ல தண்ணீர் வசதி இருக்குது உங்களுக்கு. ஸோ இந்த பாருங்க, வீடியோல கம்ப்ளீட்டா உங்களுக்கு இந்த சைட்டை காட்டிட்டு இருக்கிற இந்த மாதிரி ஒரு இடம் எங்கேயுமே மோகனூருக்குள்ள இல்ல. அந்த அளவுக்கு டெவலப்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. வந்து பாருங்க, வந்து இந்த ஸ்கிரீன்ல இருக்கக்கூடிய நம்பரை கால் பண்ணிட்டு இடத்த வந்து பாருங்க. நேரடியாக உட்காந்து பேசி நீங்க வந்து வாங்கிக்கலாம் இந்த இடத்த. சார், தேவைப்படுறவங்க கால் பண்ணிட்டு இடத்த வந்து பாருங்க. நன்றி.